நாமக்கல் மூதாட்டி மாரியாத்தாள் கொலை வழக்கில் உறவினர் உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ரவிக்குமார் வழங்க கேட்கலாம். ரவிக்குமார், இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம் வணக்கம். அதாவது இந்த நாமக்கல் அடுத்துள்ள பரமத்திவேலூர் சித்தமூண்டியில் ஞாயிற்றுக்கிழமை மூதாட்டி கழுத்து மற்றும் தலையில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று காலை குளித்தலை அருகே 2 பேரை கைது செய்து விசாரித்து வந்தனர். அதாவது இந்த வழக்கில் வந்து ஏற்கனவே வந்து மூதாட்டி வீட்டில் வந்து வேலைக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பு அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் மற்றும் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அவருடைய நண்பர் அஜித்குமார் 2 பேரும் வேலை கேட்க வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இவருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்லா இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேலையை விட்டு இவங்க வந்து அனுப்பிட்டாங்க. இவங்களை வேலை சரியா இருக்காதுன்னு. இது அதுக்கப்புறம் இவருடைய மக வீட்டில் வந்து கிருஷ்ணவேணி வீட்டில் போய் இவங்க 2 பேரும் வேலை கேட்டிருக்காங்க. வேலை கேட்ட பிறகு அங்கேயும் வந்து ரைஸ் மில்ல வேலை கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஒரு மாசம் 2 மாசம் வேலை செஞ்சுட்டு அங்கிருந்து சொல்லாம அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில சம்பவத்தன்று சனிக்கிழமை இரவு இவங்க இருவரும் இருசக்கர வாகனத்தில் வந்து அஜித்குமார் அவருடைய நண்பர் அதாவது ஆனந்தராஜ் 2 பேரும் மோட்டார் சைக்கிள்ல வந்து சாமியாத்தால வந்து பேசிக்கிட்டு தண்ணி கொடுங்க வேலை கேட்கற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. பேசின பிறகு இவங்க வந்து உடனே வந்து நகை எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் பூட்டி இருக்குது, யாருமே இல்லை, காலையில வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில அதுக்கப்புறம் சாமியாத்தால வந்து அவங்க கட்சி வச்சிருக்க அருவா கழுத்து மற்றும் தலையில வெட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை சாமியாத்தா வந்து சுதாகரிச்சுக்கிட்டு உடனே உஷாராகி பக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்ட பிறகு அக்கம் பக்கத்துக்காரன் கூடிய வந்து வர்றதுக்கு முன்னதாக அங்கிருந்து 2 பேரும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. அப்புறம் வந்து மாரியாத்தா வந்து குண்டுயிரா இருக்கிற நிலையில மகளுக்கு போன் பண்ணி உறவினர்கள் மக்கத்தால வந்து அவர் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து கொண்டு போய் செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக இந்த 2 பேர் கைது பண்ணதுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் அந்த கிருஷ்ணவேணியுடைய உறவினர்கள், அதாவது அவங்க கூட உறவினர்கள் கூட காவல்துறை சார்பில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அஜித்குமார் மற்றும் வந்து ஆனந்தராஜ் 2 பேர் வந்து இப்போது கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீராம்.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரவிக்குமார்.